பிரித்தானியாவில் குறைந்த ஊதியம் பெறும் தொழிலாளர்களுக்கான ஒரு மணி நேர ஊதியம் கணிசமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரித்து வரும் நிலையில் சுமார் அரை மில்லியன் தொழிலாளர்கள் இந்த ஊதிய உயர்வால் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அறிவிப்பின்படி ஒரு மணி நேரத்திற்கான புதிய ஊதியம் லண்டனுக்கு வெளியே உள்ள பகுதிகளுக்கு பதிமூன்று தசம் நான்கு ஐந்து பவுண்டாகவும் லண்டன் மாநகருக்குள் பணியாற்றுபவர்களுக்கு பதினான்கு தசம் எட்டு பூஜ்ஜியம் பவுண்டாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு லண்டனுக்குள் ஒரு மணி நேரத்திற்கு தொன்னூற்றி ஐந்து பென்ஸும் பிற பகுதிகளில் எண்பத்தி ஐந்து பென்ஸும் அதிகமாகும். அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் மற்றும் வாழ்க்கை செலவுகளின் அடிப்படையில் இந்த ஊதிய உயர்வை நிர்ணயிக்கும் அறக்கட்டளை இந்த அதிகரிப்பால் தொழிலாளர்கள் அடையும் வருடாந்திர பலனை விளக்கியுள்ளது. இதன்படி லண்டனுக்கு வெளியே முழு நேரமாக வேலை செய்யும் ஒரு ஊழியர் ஆண்டுக்கு இரண்டாயிரத்து நானூற்று பதினெட்டு பவுண்ட்ஸ் கூடுதலாக பெறுவர். அதே சமயம் லண்டனில் பணிபுரியும் ஒருவர் ஐயாயிரத்து ஐம்பது பவுண்ட்ஸ் கூடுதலாக பெறுவர். சமீபத்திய ஆய்வுகளின்படி பணவீக்கம் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம் காரணமாக குறைந்த ஊதியம் பெறும் தொழிலாளர்கள் பலர் அன்றாட வாழ்க்கையை நடத்துவதில் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஊதிய உயர்வு குறைந்த ஊதியம் பெறும் தொழிலாளர்கள் தங்களது வாழ்க்கை செலவுகளை சமாளிக்கவும் பொருளாதார சவால்களை எதிர்கொள்ளவும் உதவும் ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது. இந்த அறிவிப்பு தொழிலாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.